நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கியில் மீண்டும் மீண்டும் புதிய புதிய வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. வங்கி வேலைவாய்ப்புங்க, Regular basis ஜாபுங்க. நிரந்தரமான ஒரு தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கியிலிருந்து அறிவிக்கப்பட்ட வேலைவாய்ப்புங்க. மேனேஜர் சம்மந்தப்பட்ட போஸ்ட்டு. இந்த வேலைவாய்ப்புன Job location தற்போதைக்கு Thoothukudi டிஸ்ட்ரிக்டான போஸ்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பான ஃபுல் டீட்டெயிலுமே வந்து நம்ம கிளியராக ஒன் பை ஒன்னாக பார்க்குறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இப்போ அந்த வேலைவாய்ப்புனா போஸ்டிங் பார்க்கலாங்க. போஸ்டிங் பார்த்தீங்கன்னா டெபுட்டி ஜென்ரல் manager போஸ்டிங்கான வேக்கன்சி வந்து அறிவிச்சிருக்காங்க. அக்கௌண்டன்ட் டிபார்ட்மெண்ட் போஸ்ட்டுக்கான வேக்கன்சிங்க. இந்த வேலை வாய்ப்புக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா சிஏ முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் முடிச்சிருக்கவங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வித் டென் இயர்ஸ் வந்து பேங்க் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு வந்து இல்லைனா லார்ஜ் கார்பரேஷனில் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இல்லைனா ஃபினான்சியல் சர்வீசஸ் இந்த மாதிரிப்பட்டதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து நாற்பத்தஞ்சு வயசுங்க, மேக்ஸிமம் வந்து ஐம்பத்தஞ்சு வயசுங்க. நாற்பத்தஞ்சிலேருந்து தொடங்கி ஐம்பத்தஞ்சு வயசு ஐம்பத்தஞ்சு வயசு உள்ள இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சேலரி ரேட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பேங்கிங் லெவலில் வந்து ஸ்கேல் சிக்ஸ் லெவலில் வந்து கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நாற்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா வந்து பர் மந்த் வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டார்டிங் செலெக்ஷன் ப்ராசஸ், இந்த வேலைவாய்ப்பு வந்து எப்படி வந்து செலக்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணவங்களை வச்சு ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. ஷார்ட் லிஸ்ட் எடுத்தவங்களுக்கு வந்து இன்டர்வியூ நேர்முக காணல் நடக்குங்க. நேர்முக காணலில் வந்து பாஸ் பண்ணவங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் வந்து செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து அடுத்தபடியாக வந்து அப்ளிகேஷன் ஃபீஸுங்க. இந்த வேலைவாய்ப்புன கட்டணம் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. நோ ஃபீஸ் ஃபார் ஆல் கேட்டகரின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பான இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர்லேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு அஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஃபார்முங்க லிங்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்னா கிளியர் பண்ணிக்கலாங்க.